என்ன மாப்பிள்ள, இன்னைக்கு என்ன பண்ண போகிற?
ம் இன்னைக்கு
வந்துட்டியா சமையல் கட்டுக்கு உன் இடத்துக்கு? குடிச்சா பொண்ணு கட்டுற வரைக்கும் சமையல் கட்டே கதின்னு கிடக்க போகிற.
இன்னைக்கு
ஏய், வெளியே போய் சைட் அடிச்சாதான்டா பொண்ணு கிடைக்க.
ஆஹா அதெல்லாம் கிடையாது. நம்ம இப்படி தான் பொண்ணு குடிக்க போகிறோம்.
ம் ம் இன்னைக்கு என்ன செய்ய போகிற?
இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம தோசை சுட தோசை தோசை ஊற்றி அதுக்கு சட்னி ஏதாவது ரெடி பண்ணுவோம்.
தோசை ஊற்ற போகிற.
இந்த தோசை மாவு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம்.
ம்
உப்பு இல்லை மாவில், ஆட்டினப்போ உப்பு போடலை.
மாவு எந்த அளவுக்கு பதம் ரெடி பண்ணணும் தெரியுமா?
தண்ணி ஊற்றணும்னு தெரியும், அது ஓரளவுக்கு ஊற்றிக்கலான்னு சொன்னாங்க எங்கள் அம்மா.
ஆ சரி.
ஊற்றுவோம். மாவு கொஞ்சம் நிறையா இருக்குது, தண்ணி கொஞ்சம் எச்சா போனால் பிரச்சனை இல்லை. நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஆல்ட்ரேட் பண்ணிக்கலாம்.
ம்
இருந்தாலும் கொஞ்சமாகவே ஊற்றிக்கலாம்.
இன்னைக்கு தோசை சுட போகிறோம்.
ஆமாம், தோசை சுட போகிறோம்.
ம் நாளைக்கு இட்லி சுடுவோம்.
இல்லை இன்றைக்கே முடிஞ்சால் இட்லியும் ஊற்றி பார்த்துருவோம்.
வேணாம் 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 வேணாம், நாளைக்கே இட்லி சுடுங்க. நீங்கள் இட்லிக்கு மாவு மாற்றி போ மாற்றணும்ப்பா.
இல்லை இது இல்லை மாவு வேறு மாவு இருக்குது, அதனால தான் ஆட்டி வச்சதில் நிறைய இருக்குது.
ம்
தண்ணி கூட போனாலும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னேன்.
ம்
எனக்கு தெரிஞ்சு இந்த கன்சிஸ்டன்சி ஓகே தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ரெண்டு நாளாக
எங்கே தூக்குங்க. ஆ கரெக்டாக ஊற்றுது.
இல்லை நான் ரெண்டு நாளாக தோசை ஊற்றி பார்த்தேன்.
ஆ
வீடியோவுக்கு ஷூட் பண்ணுறப்ப நல்லா வரணுன்றக்காண்டி.
ஆ
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இனிமேல் நான் பழகிறதையும் கூட வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் இல்லை இப்போ இப்போ நான் போடுற எல்லா வீடியோவும் நான் ஒரு தடவை முன்னாடியே செஞ்சு பார்த்து நல்லா வந்ததுக்கப்புறம் அதில் மிஸ்டேக் இல்லாமல் தான் பண்ணுறேன்.
பழகிறத தானே வீடியோ போட போகிறோம். ம் ம் ஓ, அப்போ எனக்கு தெரியாமே நீ ஒரு தடவை ட்ரையல் பார்த்துட்ற, பார்த்துட்டு தான் செய்கிற அப்போ.
இல்லை இல்லை இல்லைன்னா சாப்பிட்ற நீ ரொம்ப வருத்தப்படுவ.
ம் ஆமாம் ஆமாம், ஏன்னா எனக்கு சாப்பிட மட்டும் தான் தெரியும், எனக்கு சோறு தான் முக்கியம்.
நீ ரொம்ப வருத்தப்படுவ. ஏன்னா ஒரு தடவைலாம் அந்த இன்சன் மாங்காய்
தோசை தவானே தினுசாக வச்சுருக்கீங்க, பரவாயில்ல.
எல்லாம் எங்கள் அம்மாவுக்கு சீதனமாக இருக்கும்ப்பா.
ம்
நாங்கள் புதுசாக வாங்கினதில் எல்லாமே பழசுதான். ரொம்ப நாளாக ஊற்றி பார்த்ததுனால அப்படி இருக்குது.
ம்
அடுப்பை பற்ற வச்சு இப்போ தோசைக்கல்லை நல்லா காய வச்சுருவோம்.
ம்
தோசைக்கல் காயட்டும். காயிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
கல் சூடாயிடுச்சா மாப்பிள்ள?
ஆ கல் சூடாயிடுச்சு. மேலே போக மேலே போக சும்மா லைட்டாக ஆயில் விட்டுருப்போம்.
இப்போ என்ன பண்ணணும்? ஆயில் விடணும்.
ஆயில் விடாமல் சொல்ல, இது நல்லெண்ணெய் தான்ப்பா.
என்ன என்ன நல்லெண்ணெயா?
செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய். கடலெண்ணெயா?
ம் நல்லெண்ணெய் தான்,
நல்லெண்ணெய். சுத்தமான நல்லெண்ணெயான்னு கேட்டேன்.
சுத்தமான நல்லெண்ணெய் தான்டா.
ஆஹா. ம் ரவுண்டு பரவாயில்ல, எந்த அளவுக்கு ரவுண்டாக ஊற்றது பழகிட்டிய.
புரியுது. மூணு நாள் என்ன வேலை?
ம், இது ஆப்பம்.
சரி, நீ சொ நீ சொன்னதுனால இதில் வேலைடா.
ஏய், எண்ணெயை ஊற்றிருக்கல.
சரி, ரொட்டியாக கூட ஊற்றுவோம்.
வழக்கம் இது வழக்கமாக ஹோட்டல் கடையில் ஒரு வெள்ளக்கமாறு வச்சுருப்பாங்களே இல்லையா? அதெல்லாம் போட்டு தேய்ச்சா தானே வரும் தோசை.
ஆஹா, அது அப்படி இங்கே விளக்க மாதிரி சமைச்சோன்னு வச்சுக்க, பக்கத்தில் பார்க்குறவங்க யாரா அவன் தோசை வந்து விளக்க மாத்திரை அடிச்சுட்டு இருக்கேன்.
ம்,
ஆனால் பாரேன், இல்லை அந்த கல் நம்ம கல்லை விட பயங்கர ஹீட்டாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
மாஸ்டர் ஒரு தோசை அப்படின்னு அடிப்பாரு ஒரு வெள்ளக்கமாத்த எடுத்த கல்லுலயே. ம்,
ஆனால் அதில் பாரேன், அசால்ட்டாக தோசை ஊற்றி முருகலா என்ன கேட்குறமோ எடுத்து ஊற்றுறாங்க. ஆ
ஆ எங்கம்மா நான் முருவலா வேணுங்கிறப்ப தானே ஒரு தடவை பார்த்துட்டு தானே இருந்தேன்.
ம்
மாஸ்டர் மாவை பூரா மேலே இருந்த மாவை பூரா வலிச்சிட்டாரு, அதனால தான் முருவலா வந்துச்சு.
ஆ
மாஸ்டர் உங்கள் சூச்சம் இப்படித்தானா அப்படின்னு நான் அப்புறம் கேட்டேன்.
பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு தோசை கூட பிய்ய மாட்டேங்குதுப்பா.
ம்,
நான் நேற்று பூரா சுட்டு பார்த்தெல்லாம் பிஞ்சு வச்சேன்.
அவங்க விளக்கமாத்தில் அடிச்சுவாங்க, விளக்கமாத்தில் அடிச்சுட்டு தான் தோசையாக போடுறாங்க.
இப்போ நமக்கு தோசை ஒரு சைடு வெந்துருச்சுன்னா பரட்டி போடுறோம்.
அப்படிங்கும்போது அந்த கல் பயப்படுமா இல்லையா? ம் ம்,
ஆ
இது குட்டி தோசை, ஊத்தாப்பமா?
மொதல் மொதல் தோசை அப்படி தான் இருக்கும். ஆமாம், கொஞ்சம் மந்தமாக ஊற்றினா ஊத்தாப்போம்.
ஊத்தாப்பம்,
கேட்டால் கல் தோசைன்னு சொல்லுவாங்கள்ல.
கல் தோசை. ஆ,
ஆ, கல் தோசை
தோசை இருக்குது கல்லை காணாமேன்னு தேடினேன் அன்னைக்கெல்லாம்.
இதுதான் கல், இது தோசை.
ஓ, அந்த கல் தானே, அதையும் தரமாட்டாங்களா?
ஆ, அது தர மாட்டாங்க, அது சாப்பிட முடியாதுல்ல.
இல்லை வீட்டுக்கு கொண்டு போய் வச்சுக்கோம்ல.
அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இந்த இந்த மாதிரி நான்ஸ்டிக்கு தவாவை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ஏன் மாப்பிள்ள?
நம்ம என்ன இருந்தாலும் இரும்பில் சமைக்கிறதுக்கும் அதில் சமைக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது மச்சான். இதில் மேலே ஒரு மாதிரி ஒரு கோட்டிங் இருக்கும், எண்ணெய் ஊற்றாமல் சொல்லலாம் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
பட் இருந்தாலும் அது கெடுதல் தான், கெடுதல் தான், கெடுதல் தான்லாம் இல்லை, கன்ஃபார்மாக கெடுதல் தான்.
உடம்பு கெடுதல் நம்ம கண்டிப்பாக. இல்லை எங்கள் பாட்டி காலத்து எங்கள் பாட்டி இருந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பு சட்டியில் தான் ஊற்றுனாங்க.
நாம் இப்போ இது இரும்பு சட்டிப்பா, இரும்பு சரியா. இதில் மேலே நம்ம ஆயில் படிஞ்சிருக்கனால இது இப்படி கருப்பாக இருக்குது, அவ்வளோதான்.
ம் ம்,
அந்த காலத்துலேருந்து நம்ம ஆளுங்க அதாவது அதிகமாக சூடு ம் ம் ம்
இதாவது பரவாயில்ல, கொஞ்சமாக தான் கருப்பாக இருக்குது. அன்றைக்கி போய் ஒரு ஹோட்டல் கடையில் உட்காந்து சாப்பிட்டேன். அந்த கல்லை பார்த்தோன்னே சூப்பராக இருந்துச்சு, கண்ணம் கரையே இருந்து.
ஏன்னா அது அவ்வளோ ஹீட்டை தாங்கிட்டு இருந்திருக்கும்.
ம்,
அது எல்லாமே இரும்பு தான்ப்பா. அங்கே நான்ஸ்டிக்லாம் கிடையவே கிடையாதுல்ல.
அது இரும்பு.
நமக்கு வந்து ஈஸியாக வாங்குறதுக்காண்டி நம்ம நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறோம். இப்போ நமக்கு தோசை நல்லா வெந்துருச்சு, கருகலப்பா வெந்திருக்கு.
இப்போ தோசை வெந்துருச்சா? ஆ, கறியிருச்சு. அப்போ தான் ஓ அதான் வெந்தது கரணமா.
ம் இப்போ ரெண்டாவது தோசை ஊற்ற போகிறோம். ஏ இது கொஞ்சம் மந்தமாக ஊற்றிருக்கோம்ல, கொஞ்சம் முருகலாக நம்ம ட்ரை பண்ணுறோம் இப்போ.
ம் ம், இப்போ முருவலை ஊற்ற போகிறீங்க.
ஆ
பார்ப்போம். ஐ, இது போன தடவை விட இந்த தடவை நல்லா வந்திருக்கு.
ஊற்றுறப்ப தான் நல்லா வந்துடும், எடுக்கிறப்ப தான் கஷ்டம்.
ம்
நம்ம இப்போ இதுலேயும் முருகலாக அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு மெல்லிசா ஊற்றி பார்ப்போம்.
ம், அதுதான் நல்லா இருக்கு. இது நல்லா இல்லை. பரவாயில்லையே, நல்லா இருக்கு.
நல்லா வந்துடும், விட மாட்டோம் நல்லா வர்ற வரைக்கும்.
ஆஹா!
மெல்லிசா ஊற்றுறதுல பிரச்சனை இல்லை, அதை கரெக்டாக எடுக்கிறதுல தான் பிரச்சனை.
பொறுமையா. ம்.
நான் நேற்று மெல்லிசா ஊற்றுறேன் மெல்லிசா ஊற்றுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டப்பா மாவு பூரா பிஞ்சு போனால் தான் மிச்சம்.
நீங்க? ம்.
நான் வேஸ்ட் பண்ணுறதில்ல, ஏன்னா எப்படி வெந்துடுதுல, அதனால் நான் சாப்பிட்றது நான் சாப்பிட்றது மற்றவங்கள சொல்லி சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்க நம்மளை வைவாங்க.
சரி, அப்ப சாப்பிட்றணும். ம்.
நான் ஊற்றி சாப்பிட்டா நல்லாவே சாப்பிட்ருப்பேன்னு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நானே சமைச்சது. லைட்டாக மேலே ஆயில் விட்டுருக்கோம், ஏன்னா முருகலாக வரணும்ல, அதுக்காக.
ஆமா.
ம் அடுப்பை குறைச்சி வச்சுருந்தேன், இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
ம்.
நல்லா வெந்து வரட்டும்,
வெந்து வரட்டும்.
வெந்து வரட்டும். இப்போ நமக்கு தோசை வெந்து வந்துருச்சு.
ஆ, தோசை வெந்துருச்சா?
ஒரு சைடு நம்ம எடுக்கிறோம்.
ம். பிஞ்சு போது. அப்படி பெரட்டி போடணும்.
இது வந்து ரெண்டு நாளாக ட்ரைனிங் எடுத்தனால இவ்வளோ அழகாக வருது.
ம்.
அதுக்கு முன்னாடி தோசை இப்படி வரல. ஆ முடிஞ்ச அளவுக்கு முருகலாக சுட்டுட்டோம்.
பார்க்கவே சூப்பரா இருக்கே.
சாப்பிடவும் நல்லா தான் இருக்கும்.
ம்.
ஆனால் நம்ம போட்டால உப்பு அது மட்டும் கொஞ்சம் அளவு சேர்த்து போயிருந்துச்சுன்னு வச்சுக்க, ஹைலைட்டும்.
ம். இன்னும் சூப்பரா இருக்கும்.
சட்னிக்கு உப்பு போடாமல் அரைச்சி.
ம்.
ஆனால் அந்த உப்பு தேவையான அளவு போடுறத மட்டும் கொஞ்சம் அதை நம்ம சரியாக பிடிக்கணும், எப்படி போடணுங்கிறத.
அவ்வளோ சீக்கிரம் கிடச்சிருமா?
இல்லை, எங்கள் அம்மா சொன்னாங்க, சமையலில் ரெண்டே விதி தான், சரியாக உப்பு போட தெரியணும், சரியாக காரம் போட தெரியணும்.
ம்.
இது ரெண்டையும் கரெக்டாக போட்டோம்னா நம்ம எதை வேணாலும் சமைச்சிடலாம்.
சிப் செஃப் ஆயிடுவீங்க.
ஆஹா, எதை வேணாலும் சமைச்சிடலாம். நம்ம சமைச்சு நம்ம சமைச்சோன்னு நம்ப வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அம்மா.
சமைச்சிடலாமா? ம்.
ஏன்னா அதிகமாக மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறது என்னென்னா,
ஓகே. தோசை முடிந்தது.
ஓகே இப்போ இந்த தோசை வந்து பார்த்திங்கன்னா நல்ல முருகலாக நம்ம எதிர்பார்த்த பதத்தில் இருக்குது.
ம்.
இதை அப்படியே மடித்து
அப்படி மடக்கணும். இப்படி ஒரு தேய், அப்படி ஒரு தேய், அடு பக்கத்து அடுப்புக்கு வரணும் போகணும். ம்.
அப்படி எடுத்து வச்சிட்டோம்னா முடியுது தோசை.
முடிஞ்சுச்சு.
இதுக்கு நம்ம தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி வச்சு தேங்காய் சட்னிக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
சர்வ் பண்ணிடலாம். சரி. ம்.
இது இது வணக்க வேண்டிய அவசியமும் இல்லை சரியா?
தேங்காய்.
தேங்காய், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, ஆமாம் வெள்ளைப்பூடு, கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டு தண்ணியை ஊற்றி அரைச்சோம்னா என்ன தேங்காய் சட்னி ரெடி.
ம். வெள்ளைப்பூடு. ம்.
அது என்னமோ தெரிலப்பா, நானும் தேங்காய் சட்னி இல்லாமலாம் சாப்பிட மாட்டேன்.
ம்.
எங்கே போனாலும் சரி, அது தேங்காய் சட்னி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுள் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி, தோசை, இட்லி சூப்பராக இருக்கும்.
இப்போ அரைச்சிருச்சான்னு பார்த்துருவோம்.
ஏ சட்னி ஓகே, இந்த ஆ ரெடி ஆயிடுச்சு.
ம், அரைச்சிருச்சா? இப்போ சட்னி ரெடி ஆயிருச்சு.
இந்த பதத்துக்கு அரைச்சிட்டா போதும்.
தேங்காய் சட்னி சூப்பரு.
இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிடுவோம்.
ம்,
ம்
சூப்பர். ஓகே, இப்போ தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு.
தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. உப்பு உப்பு போட மறந்துட்டேன் அரைக்கிறப்ப, அதனால் இப்போ லைட்டாக உப்பு போட்டுக்கிறோம். சாப்பிட்டு பார்த்துட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
ம்,
ம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ இதை தாளிச்சிட்டோம்னா தேங்காய் சட்னி ரெடி.
ஓகே. ம் ம் இப்போ தேங்காய் சட்னி தாளிக்கிறதுக்கு
தேங்காய் சட்னிக்கு நான் தாளிக்கிறதுக்கு சும்மா லைட்டாக எண்ணெய், ஏன்னா அது இன்றைக்கே சாப்பிட்ருவோம்ல, சும்மா கொஞ்சோண்டு எண்ணெய். அதை அப்படியே நீங்கள் கடை அடுப்பை வச்சிங்கன்னா காஞ்சிரும்.
வாவ்,
அதில் கொஞ்சம் கடுகு.
இப்படி ஒரு அழகான சட்னியை நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ கைப்பிடி கைப்பிடி இவ்வளோ நீளமாக இருக்குது.
காலங்காலமாக ஏய் அப்போ வந்து இரும்பு கரண்டி வச்சுருப்பாங்கப்பா தாளிச்சு ஊற்றுறதுக்கு.
ஓ,
எங்கள் பாட்டிலாம் வச்சுருந்தாங்க. அதில் எனக்கு இந்த ஆம்லெட் அப்படியே பொத்து ஊற்றி கரண்டிலேயே வேக வச்சான்.
ம் ம் கரண்டி ஆம்லெட்டு.
இப்போ கரண்டி ஆம்லெட்னு சொல்கிறாங்கல்ல, அதை எங்கள் பாட்டி அப்பயே செஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, மதுரையில் சாப்பிட்டேன்ப்பா நான் கரண்டி ஆம்லெட்டு.
ம் இல்லை நான் எங்கள் பாட்டியில் நான் நான் எங்கள் பாட்டியிலே சாப்பிட்ருக்கேன்.
சூப்பராக இருந்துச்சு மதுரையில் கரண்டி ஆம்லெட்.
அதுவும் இந்த மாதிரி அடுப்பு கூட கிடையாது. அப்போ விறகு அடுப்பில் ஊற்றிட்டு உள்ளே வச்சுருவாங்க.
ம் ம் ஆ,
அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும் அப்போ. ஏன்னா அந்த ஸ்மோக் எஃபெக்டோடு சேர்ந்துக்கிட்டு அது நல்லா இருந்தும்.
கண்டிப்பாக
அதான் பேசாமல் பேசாமல் எங்கள் பாட்டிகிட்ட நான் சமையல் கற்று வந்துருக்கணும்.
அப்பயே கற்றுந்துருக்கலாம்.
எங்கள் பாட்டிகிட்ட சமையல் கற்றுட்டு வந்தேன்னு வச்சுக்க.
உண்மையிலே உங்கள் பே என் பேரண்டியை பார்த்தியா நல்லா சமைக்கிறியா அப்படின்னு கொஞ்சிருவாவது போயிருப்பாங்க.
இப்போ லைட்டாக கடுகு, எண்ணெய் காஞ்சிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு இப்போ நம்ம ஃப்ளேமை கம்மி பண்ணிடலாம். ஏன்னா அவ்வளோதான். இதில் அப்படியே கருவேப்பிலை
வாவ்,
கருவேப்பிலையை போட்டு நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் அப்படியே ஊற்றிட்டா வேலை முடிஞ்சிச்சு.
வா, ஆமாம், சூப்பரு.
இப்போ கொஞ்சம் சட்னி எடுத்து
கொதிக்க வச்சுட்டோம்.
தேங்காய் சட்னி ரெடி.
தேங்காய் சட்னி ரெடி. கற்றுங்க மக்களே.
நம்ம தான் கற்றுக்கிட்டோம், நம்ம கற்றுக்கிட்டு போட்டுட்ருக்கோம். நம்மளை பார்த்து அவங்க கற்றுக்க போகிறாங்களா?
நம்மளை பார்த்து கற்றுக்குவாங்க.
எனக்கு யாரும் என்னை பார்த்து கற்றுக்கணும்னா அவசியம் இல்லை. இப்படி சமைக்கிற பையன் உங்கள் வீட்டில் இருந்தால் நல்லா இருக்குன்னு நினச்சின்னா உங்கள் பொண்ணை கொடுங்க.
ம்
இல்லை யாராவது பொண்ணுங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்னை கட்டிக்குங்க.
ம் அதெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா.